ஹரி ஓம். ஸ்ரீ தன்வந்திரி பகவானுடைய ஜெயந்தி ஆனது அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. பகவான் ஸ்ரீ தன்வந்திரி நம்முடைய ரோகங்களை எல்லாம், மனோவியாதிகளை எல்லாம், உடல் வியாதிகளை எல்லாம் நீக்கக்கூடியவர். ஸ்ரீ தன்வந்திரி பகவானை பிரார்த்திப்பதினாலே நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். அந்த தன்வந்திரி பகவானுடைய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ. இந்த மந்திரத்தை சொல்லி பகவான் ஸ்ரீ தன்வந்திரியை பிரார்த்திப்பதினாலே நம்முடைய ரோகங்கள், வியாதிகள், மனோபீஷ்டங்கள் அத்தனையும் சித்திக்கும். எல்லா விதமான ரோகங்களும் அழிந்து போகும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.